அது இல்லையே என்கிட்ட. திருப்புகழ் பாடு. ஐயா திருப்புகழ் பாடணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிற, நிச்சயமா பாடுவோம். எங்களை பாட சொன்னா பாடிக்கிட்டே இருப்போம். ஆனா யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நாங்களே பாடி நாங்களே கேட்டுக்கணும். ஏன்னா இங்கேயாவது பரவாயில்ல, இத்தனை பேர் இருக்கிறீங்க. ஒரு சில இடங்கள்ல ரொம்ப கஷ்டம், ஏண்டா வந்தோன்னு யாருமே கேட்கறதுக்கு இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இந்த பாடல்கள் எல்லாம் கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு அவசர வாழ்க்கை. நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியும் செல்போன்ல ரீல்ஸ் மூணு நிமிஷமா ஒன்றரை நிமிஷம், அந்த ஒன்றரை நிமிஷத்துக்குள்ள நம்ம வேலையை முடிச்சிடணும். அதுக்கு மேல அதுல நாட்டம் போகாது. உடனே அடுத்ததுல ஓடி போய் உக்காந்து. அப்படிதான் நம்ம வாழ்க்கை இன்னைக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறி மாறி போய்கிட்டே இருக்கு. ஐயா இன்னைக்கு திருப்புகழ் பாட சொன்னாரு. இன்றைய தினம் அனுபூதி. இந்த உயிர் இறைவனிடத்திலே சென்று ஒன்ற வேண்டும். அப்படி ஒன்றக்கூடிய ஒரு நிலையில தான் அருணகிரிநாதர் நமக்கு கந்தர் அனுபூதி பாடியிருக்கார்.
டேய், நான் போட்ட பாரு எடுக்கு.
இந்த கந்தர் அனுபூதி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு பாடல்கள். இந்த ஐம்பத்தி ஓரு பாடல்களும் பாட முடியாது. அதனால எவ்வளவு முடியுமோ அந்த நேரத்திற்கு தகுந்தாற் போல நாம விண்ணப்பம் செய்வோம்.
விட்டுரு விட்டுரு விட்டுரு, போட்டு விடு. உடக்க வைக்கிறது.
ம்.
அதுல தொட்டு பார்க்க கூடாது வா இப்படி.
அப்படியே பாடுறேன்.
இதில் பார்க்கணும்.
சரி வா, இங்க நின்னு பாரு வா.
நெஞ்ச கன கள்ளும் நெகிழ்ந்து உருக
ஏய் சுண்டே, லைவ்ல நிறைய தெரியுது, முன்னாடி நில்லு.
நெஞ்ச கனகள்ளும் நெகிழ்ந்துருக
உக்காச்சி. இங்க வந்து பாரு வா.
தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர்.
இங்க நின்னுக்கோ வா, இங்க நின்னுக்கோ பாரு. அது பாக்குறது எவ்வளவு ஸ்டைலா
செஞ்சொல் புனை மாலை
தெரியுதா?
சிறந்திடவே
ஏய்
பஞ்சக்கர ஆணை
இங்க இருந்து தாண்டி வெளியே தெரியுது.
பதம் பணிவாம்.
உக்காந்துக்கிறியா? வா, நான் தூக்கிட்டா.
ஆடும் பரிவே அணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். ஆடும் பரிவே அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியா சகோதரனே. தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியா சகோதரனே. உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதனுனி அலையோ. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதன் நீயலையோ. எல்லாம் மறையன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. எல்லாம் மறையன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்பா கனல் மாருதமோ வானோ புனல்பா கனல் மாருதமோ ஞானோதயமோ நவிழான் மறையோ. ஞானோதயமோ தமிழான் மறையோ.
யானோ மனமோ எனையாண்ட விடத்து, யானோ மனமோ எனையாண்ட விடத்து, தானோ பொருளா அது சண்முகனே, தானே பொருளா அது சண்முகனே.
ஏய் ஏன் சோற தொங்க பாரு. ஆண்டியா?
வளைபட்டை மாதொடு மக்களெனும், வளைபட்டை மாதொடு மக்களெனும் தலைவர் தொழிய தகுமோ தகுமோ. வளைபட்டை தொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ. கிளைபட்டொடு சூரமும் கிரியும் தொலைபட்டொருவர் தொடுவேலவனே. கிளைபட்டேழு சூரமும் கிரியும் தொலைபட்டுருவர் தொடுவேலவனே. கெடுவாய் மனனே கதிர் கேளறவா திடுவாய் வடிவே இறைத்தாள் நினையாய். வெடுவாய் மனனே கதிர் கேள் கரவா இடுவாய் வடிவே இறைதாள் நினைவாய். சுடுவாய் நெடுவே தனை தூள் படவே விடுவாய் விடுவாய் இணையாவையுமே. சுடுவாய் நெடுவேல் தனை தூள் படவே விடுவாய் விடுவாய் இணையாவையுமே. முருகப்பெருமானுடைய வேல் எப்படிப்பட்டதுன்னா, அந்த வேலை வணங்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த தீவினைகளை எல்லாம் அழித்து நல்வினையா கொண்டு போய் சேர்த்துடுமா. அதை தான் இந்த கந்தர் அனுபூதியில அருணகிரிநாதர் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல்கள். அடுத்த பாடல் திருப்புகழ். ஆ, அதான் அதை ஐயா சொல்றேன்.
ஐயா சொன்ன மாதிரி இது கந்தர் அனுபூதி திருப்புகழ் பாடல். இயல் இசையில் உசித இந்த பாடல் கைலை மலையிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை அணைய வைக்கக்கூடிய ஒரு பாடல். இயல் இசையில் உசித
ஏய், எங்கன்னா துணி எடுத்து போட்டு தோல் வழி ஏத்துங்கடா.
வஞ்சிக்கு அயர்வாகி இயலிசையில் உசித வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே சிந்தித்து உழலாதே உயர் கருணை உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள்ளறியும் உனது எனதுள் அறியும் அன்பை தருவாயே.
ஊடுதா?
உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர் கள் இடையர் அந்த திணைக்காவல் வனச குர மகளை வந்தித்து அணைவோனே. வனச குர மகளை வந்தித்து அணைவோனே. கையிலை மலை அணைய கையிலை மலை அணைய செந்தில் பதி வாழ்வே.
அபி வீடியோ.
நீ எடுக்கிறியா?
கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே,
அப்படியே வா.
இளைய கந்த பெருமாளே, உனை எனதுள்ளறியும் அன்பை தருவாயே, அன்பை தருவாயே, அறியும் அன்பை தருவாயே. இயல் இசையில் உசித வஞ்சி கயர்வாகி, இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி, இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, இன்ப கடல் மூழ்கி, உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உயர்கடலில் புரியும் இன்ப கடல் மூழ்கி, உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. கந்த பெருமாளே, உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர் கல் இடையர் அந்த திணைக்காவல், மயில் தகர் கல் இடையர் அந்த திணைக்காவல், அந்த திணைக்காவல். வனசகுர மகளை வந்தி தனைவோனே, வனசகுர மகளை வந்தி தனைவோனே, வனசகுர மகளை வந்தி தனைவோனே, வந்தி தனைவோனே. கையிலை மலை அணைய, கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே, செந்தில் பதிவாழ்வே. கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே, கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. உனையெனக்குள் அறியும் அன்பை தருவாயே, உனதுளம் அறிய அன்பை தருவாயே. அறியும் அன்பை தருவாயே கந்த பெருமாளே. அன்பை அறியும் அருளை தருவாயே, அருளை தருவாயே கந்த பெருமாளே, கந்த பெருமாளே. சந்ததம் வந்த தொடராலே, சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துந்தி திரியாதே. சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துந்தி திரியாதே.
கந்தனென்று துணை நாளும் கந்தனென்று துணை நாளும் கண்டு கொண்டு விடுவேனோ, கண்டு கொண்டு விடுவேனோ, கண்டு கொண்டு விடுவேனோ. தந்தியின் கொம்பை உணர்வேனோ சங்கரன் வந்து இவைபால, தந்தியின் கொம்பை உணர்வேனோ சங்கரன் வந்து இவைபால, செந்திலங்கண்டி கதிர்வேலா, செந்திலங்கண்டி கதிர்வேலா, தென்பரங்குன்று திருமாலே, தென்பரங்குன்று திருமாலே. கந்தன் துணை நாளும் கண்டு கொண்டு விடுவேனோ தென்பரங்குன்று பெருமாளே, தென்பரங்குன்று பெருமாளே. ஒன்பதாயிடுச்சா? முடிச்சுக்கலாமா? இருக்கட்டும், ஏதோ ஒன்று தெரிந்து கொள்.
இதோ
அதையே
தேவா.
முடிச்சிருவோம். ஐயா ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமா? முடிக்க போறோம். அடுத்தது நீங்க ஒரு நிமிஷம் ஐயா நன்றி சொல்றேன்னா சொல்லிடுங்க. அப்ப நான் முடிச்சிட போறேன். அதுக்காக முடிக்க போறேன். டைம் ஆயிடுச்சு, ஒன்பதாயிடுச்சு. நம்ம பாடல, நம்ம பாடல, நிறைய பாடினே இருக்கலாம். ஆனால் எல்லாருமே
நடி ஒரு சைட் அடிக்கிறாங்க உட்காந்து.
ஐயா எட்டாயிரம் ஐயா சிறப்பா, ரொம்ப மகிழ்ச்சி. சிவாய நம.
ஏய் சுண்டை. தெரியலப்பா, உள்ள உள்ளகிறாரு உள்ளகிறாரு கூப்பிடுறேன்.
என்னண்ணா போட்டு மேய்ச்சி வாங்க.
என்ன காசுதா?
துணி வச்சு எடுத்துட்டு பை கொடுக்குறது
குத்துட்டு எத்தனை போய் எங்க அம்மா குத்துச்சா?
மிருதங்க சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் சக்திவேல் ஐயாவுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
பத்திரம் பத்திரம்.
ஹார்மோனியம் சேகர் ஐயா அவருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
சிரிச்சுங்கிறா, ஜோக்கர் மாதிரி பாக்குறாளா? ஏ பாய் ஆண்டி, பாய் சொல்லு போலாம்.
ஐயாவுக்கு ஒரு ஆசை,
ஏய் உங்க அம்மா வெயிட் பண்றா.
முருகப்பெருமானுக்கு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லவே இல்லையே, அவர் என்னென்ன வச்சிருக்காருன்னு சொல்லணுமா. அதனால அந்த ஒரு பாடலை மத்தியமாவதியில பாடி நாம நிறைவு செய்வோம்.
அப்புறம் குடுக்குற வை.
ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமும் பேசு முகம் ஒன்று. ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமும் பேசு முகம் ஒன்று. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று. குன்றுருவ வேள்வான் நின்ற முகம் ஒன்று, குன்றுருவ வேள்வான் நின்ற முகம் ஒன்று. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர் அந்த முகம் ஒன்று. மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர் அந்த முகம் ஒன்று. ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, அமர்ந்த பெருமாளே, அமர்ந்த பெருமாளே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்றி. கூறுகை தனிவேல் வாழ்க, குடம் வாழ்க செவ்வேல்.
தனிவேல் வாழ்க, முப்புறம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க. வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்குக, அத்தவம் வேள்வி மல்குக. நான்மறை அறங்கள் ஓங்குக, அத்தவம் வேள்வி மல்குக. மேன்மை கொள் தெய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மை கொள் தெய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம், உலகம் எல்லாம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். ஆ, நீங்க அவங்க விட்டுறோம். கடைசியில தான் மைக் அந்த போர்ஷன். அதனால தான் நம்ம மைக்கு எப்பவுமே அதே நிலையில சார்ஜ் இல்லைன்னா தான் ஆஃப் ஆகும்.
பொறுமையா யாரை கட்டுனா நான் இந்த மைக் எப்படி முடியும்?
ஐயா, அந்த இது எடுமா, அந்த லைவ் ப்ரோக்ராம் எடுங்க.
எடுத்து கொடுப்போம். திருப்பி அப்படியே.
இந்த ப்ரோக்ராமை உலகம் ஃபுல்லாக பார்க்குது. அது உங்களுக்கு கொடுப்பனை.